أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் திருச்சியில்.
இஸ்லாமியினுடைய அகில இந்திய தலைவர் ஜலாலுத்தீன் அன்சர் சாஹிப் அவர்களே, பொதுச் செயலாளர் ஜனாப் நுஸ்ரத் அலி சாஹிப் அவர்களே, தமிழக ஜமாத்தினுடைய தலைவர் ஷபீர் அகமது சாஹிப் அவர்களே, தமிழக ஜமாத்தே இஸ்லாமியினுடைய முன்னாள் தலைவர்கள் அப்துல் ரகீப் சாஹிப் அவர்களே, ஏஜாஸ் அகமது சாஹிப் அவர்களே, அப்துல் அசீஸ் சாஹிப் அவர்களே, கேரளத்தின் முழக்கம் ஷேக் முகமது காரக்குன் அவர்களே, எனக்கு பின்னால் பேசவிருக்கின்ற மரியாதைக்குரிய மௌலவி நூஹ் மஹ்லரி அவர்களே, மற்றும் இங்கே குழுமி இருக்கிற பெரியோர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்தே இஸ்லாமி முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியிலே இந்த மாநாட்டை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ உழைத்தார்களோ பொருளுதவி செய்தார்களோ அத்தனை பேருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவர்களுக்காக நான் துவா செய்கிறேன். இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக மிகுந்த சிரமப்பட்டு பயணம் செய்து இங்கே வந்திருக்கின்ற உங்களுக்காகவும் நான் இங்கே துவா செய்கிறேன். இந்த தருணத்தில் இத்தகையதொரு எழுச்சி தமிழகத்தில் ஏற்படுத்துவதற்கு நீண்ட காலமாக உழைத்த பல்வேறு இயக்க தலைவர்களையும் இந்த சமயத்திலே நாம் நினைவு கூற வேண்டியது மிக அவசியமான ஒன்று. இந்த ஜமாத்தினுடைய முதல் தலைவர் தமிழக தலைவர் ஷேக் அப்துல்லா அவர்கள், அதற்கு பின்னாலே வந்த மஹமூத் அகமது கான் அவர்கள், ஜனாப் அப்துல் அசீஸ் சாஹிப் அவர்கள், ஜனாப் ஈஜாஸ் அகமது அஸ்லம் அவர்கள், ஜனாப் அப்துல் ரகீப் அவர்கள், இன்னும் இதற்காக கடுமையாக உழைத்த ஜனாப் ஜமீல் அகமது சாஹிப் அவர்கள், ராஜகிரி அப்துல் ரஹ்மான் அவர்கள், திருச்சி ஹன்னான் அவர்கள், இப்படி பல்வேறு தலைவர்களை இந்த சமயத்திலே நான் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக நான் இங்கே துவா செய்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக துவா செய்யுமாறு உங்களை அன்பாக இந்த தருணத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பன்மை சமூகத்தில் முஸ்லிம்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறேன். இன்று உலகமே ஒரு பன்மை சமுதாயமாக மாறிவிட்டது. ஒரு காலம் இருந்தது, அரேபியாவில் அரேபியர்கள் மட்டும்தான் இருப்பார்கள், ஐரோப்பாவில் ஐரோப்பியர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். இப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்று உலகத்தினுடைய எந்த பகுதிக்கு நீங்கள் சென்றாலும் எல்லா மதத்தவர்கள், இனத்தவர்கள், மொழியினர்கள் வாழுகின்ற ஒரு சமுதாயமாக உலகமே மாறிவிட்டது. இதற்கான காரணம் ஒன்று விஞ்ஞானம். விஞ்ஞான தொழில்நுட்பத்தினுடைய முன்னேற்றத்தினுடைய விளைவாக போக்குவரத்து வசதிகளும் தொலைத்தொடர்புகளும் ஏற்பட்டதன் காரணமாக மக்கள் உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு சென்றார்கள். இன்னொன்று எக்கானமி, பொருளாதார காரணங்களுக்காக மக்கள் பல்வேறு நாடுகளுக்கு குடியேறினார்கள். அதனுடைய விளைவாக இன்றைக்கு அமெரிக்காவில் போனால் அங்கே முஸ்லிம்கள் இருப்பார்கள், இந்துக்கள் இருப்பார்கள், யூதர்கள் இருப்பார்கள், இந்தியர்கள் இருப்பார்கள், அரேபியர்கள் இருப்பார்கள், எல்லோரும் இருப்பார்கள். ஆக இன்று பன்மை சமுதாயம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆக பன்மை சமுதாயத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று ஒருவன் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், ஒரு சமுதாயம் பன்மை சமுதாயத்தில் எப்படி வாழ்வது என்பதை கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த சமுதாயம் தோல்வியடையும். ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் சேர்ந்து வாழ வேண்டிய நிலைமையிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய தனித்தன்மைகளை விட்டுக் கொடுக்காத நிலையிலும் அதே சமயத்தில் மற்றவர்களோடு இணங்கி வாழ்வது எப்படி என்ற கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்திற்கு இது ஒன்று புதிதல்ல. பெருமானார் வாழ்ந்த காலத்திலேயே அங்கே அபிசீனியர்கள் இருந்தார்கள், பாரசீகர்கள் இருந்தார்கள், ரோமர்கள் இருந்தார்கள், யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், சிலை வணக்க செய்பவர்கள் இருந்தார்கள். இப்படி அந்த மதீன குடியரசே ஒரு பன்மை சமுதாயமாகத்தான் அது வாழ்ந்து கொண்டிருந்தது. பின்னர் இஸ்லாம் உலகம் பூராவும் பரவிய காலகட்டத்தில், அது அப்பாசியாக்களுடைய காலம், உமையாக்களுடைய காலத்தை எடுத்துக்கொண்டாலும் பல்வேறு நாடுகளில் முஸ்லிம்கள் ஒரு பன்மை சமுதாயத்திற்கு மத்தியில் தான் ஆட்சி புரிந்தார்கள், வாழ்ந்தார்கள். ஆக இந்த பன்மை சமுதாயத்தில் எப்படி வாழ்வது என்பது நமக்கு வரலாற்றின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. வெறும் தத்துவமாக போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வரலாற்றில் நிகழ்ந்துவிட்ட ஒரு உண்மை. அதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் இந்த பன்மை சமுதாயத்தில் அமைதியாக வாழ்வது எப்போது என்பதை நாம் கற்றுக்கொள்ளலாம். பன்மை சமுதாயம் என்று சொல்லுகிற போது ரெண்டு வகையான நிலைமை நமக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஒன்று, முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற நாடுகள். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற நாடுகளில் அங்கே முஸ்லிம் அல்லாதவர்கள் சிறுபான்மையினராக வாழுகிறார்கள். இது ஒன்று. இன்னொன்று, முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வாழ, மற்றவர்கள் பெரும்பான்மையினராக வாழ என்று ரெண்டு நிலப்பகுதிகள் இருக்கின்றன. ஆக இந்த ரெண்டை பற்றியும் பேச வேண்டும். முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையினராக வாழுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டிய கடமை என்னவென்று சொன்னால், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாம் என்னென்ன உரிமைகளை வழங்கி இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கொடுத்து விட வேண்டும். இஸ்லாமிய முறையிலே பார்க்கிற போது அவர்கள் திம்மிகள், திம்மாஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள், பாதுகாக்கப்பட்ட சமுதாயம் என்று. அவர்களுக்கு எல்லா வகையான உரிமைகளையும் இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. வழிபாட்டு உரிமை, கல்வி கற்கின்ற உரிமை, அரசியலில் பங்கேற்கிற உரிமை, சொத்து உரிமை, எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. இதனை எந்த வகையிலும் மறுக்கக்கூடாது. சமீபத்திலே சுவிட்சர்லாந்திலே முஸ்லிம்கள் பள்ளிவாயிலிலே மினாரா கட்டக்கூடாது என்ற ஒரு சர்ச்சை எழுந்தது. அப்போது அது தொடர்பாக பத்திரிகையிலே வந்த கட்டுரைகளில் முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லிம்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். நீங்கள் மினாரா கட்டக்கூடாது என்பதற்கே இவ்வளவு கோபப்படுகிறீர்களே, பள்ளிவாசல் கட்டலாம், மினாரா தான் கட்டக்கூடாது என்று சொன்னார்கள். அதற்கே இவ்வளவு கோபப்படுகிறீர்களே, உங்கள் நாடுகளில் நீங்கள் மற்ற மதத்தவர்களை வழிபாட்டுத்தலம் அமைப்பதற்கே நீங்கள் அனுமதிப்பதில்லையே, உங்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று ஒரு கேள்வியை எல்லா பத்திரிகைகளிலும் ஆசிரியர் கடிதம் பகுதியிலே வந்து கொண்டே இருந்தது. இதற்கு சரியான பதிலை யார் எந்த முஸ்லீமும் அளித்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட கேள்விகள் எழுகிற போது தைரியமாக நாம் பதில் சொல்ல வேண்டும். இஸ்லாம் அந்த உரிமைகளை அளித்திருக்கிறது. அவர்கள் குடியேறியவர்களா, குடிநாட்டு மக்களா, சிட்டிசன்ஸா, ரிப்பாட்ரியேட்ஸா, இப்படி ஒரு பிரிவினை எல்லாம் இஸ்லாத்தில் நம்மால் பார்க்க முடியவில்லை. ஆக இதை பற்றி ஒரு தெளிவான கருத்து நமக்கு வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் உண்மையான உரிமைகளை கொடுக்கிற போதுதான் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி சரியாக புரிந்து கொள்வார்கள். உதாரணத்திற்கு வைத்துக் கொள்ளுங்கள், வளைகுடா நாட்டிற்கு இங்கிருந்து ஒரு ஒரு இந்துவோ ஒரு கிறிஸ்தவரோ அங்கே போகிறான் வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை எப்போது ஏற்படும்? அங்கே இருக்கிற முஸ்லிம்கள் அங்கே உள்ள முஸ்லிம் அல்லாத மக்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை வைத்துத்தான் இஸ்லாத்தின் மீது மரியாதை ஏற்படும். பாரபட்சமாக நடத்தினால், அரபிக்கு ஒரு நீதி, அஜமிக்கு ஒரு நீதி, அரபி அல்லாதவனுக்கு நீதி என்று நடத்தினால் என்ன உணர்வோடு இங்கே திரும்பி வருவார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகளை முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டியது இஸ்லாத்தினுடைய கடமையும் பொறுப்பும் கட்டளையும் என்பதனை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது அடுத்தபடியாக நாம் அதிகமாக பேசப்போவது முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வாழ்கின்ற நாடுகளில் முஸ்லிம்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான ஒரு விஷயம். நான் அதை இந்தியாவை அதிகமாக மையப்படுத்தி வைத்துக் கொண்டாலும் பொதுவாக உலக நாடுகளையும் அதிலே நான் சேர்த்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பிரச்சனைகளை பற்றி பார்க்கிற போது பன்மை சமுதாயத்தில் பல நன்மைகளும் நமக்கு உண்டு. முதலாவதாக ஒரு பன்மை சமுதாயத்தில் வாழுகிற போது ஏற்படுகிற நன்மைகள் என்ன? இஸ்லாமிய வரலாற்றை பார்க்கிற போது பெருமானார் வாழ்ந்த காலத்தில் பன்மை சமுதாயத்திலிருந்து பல நன்மைகள். பெருமானார் என்ன செய்தார்கள்? அகழ்போர், ஹந்தக் யுத்தம் நடைபெற்ற போது அகழை தோன்றுகின்ற இந்த கலையை யாரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள்? பாரசிகளிடமிருந்து தான் கற்றுக்கொண்டார்கள். அகழ் தோண்டி நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற இந்த கலை எங்கிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டது? இன்னொரு சமுதாயத்திலிருந்து தான் பெறப்பட்டது.